ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. சேலத்துல பெரியார் யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கு. அந்த பெரியார் யூனிவர்சிட்டியோட துணைவேந்தர் ஜெகநாதன், இந்த போட்டோல வரவர் தெரியுதா? இவர் தான். இவரு தன்னோட பெரியார் யூனிவர்சிட்டியில படிக்கிற ரெண்டு பசங்களை நீ தாழ்ந்த ஜாதி, நீ எஸ்சி அப்படின்னு இந்த பசங்களை திட்டுறதுனால அந்த பசங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எங்களை இவர் ஜெகநாதன் நாங்க தாழ்ந்த ஜாதி அப்படின்னு ஜாதி பேரை சொல்லி திட்டுறாரு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஜெகநாதன் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு பசங்களும் போலீஸ் இவரை தூக்கி அரெஸ்ட் பண்றாங்க. இவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, சேலம் போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்கிறது இல்ல, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? திமுக என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுருவீங்களா? ஏன்னா திமுக சொல்றதை நீங்க கேட்கலினா அடுத்து என்ன உங்களுக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு பயம். திமுக சொல்றதை நீங்க கேட்கலினா உங்களை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு நீங்க பயப்படுறீங்க. ஆனா கொஞ்சமாவது சுய சிந்தனைய யோசிங்க. ஒரு துணைவேந்தர், ஒரு பெரியார் யூனிவர்சிட்டியோட துணைவேந்தர் இருபத்தி ஆறு வருஷமா அந்த யூனிவர்சிட்டியை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் போய் இந்த மாதிரியான சீப்பான விஷயங்களை செய்வாரா? கொஞ்சம் சேலம் போலீஸ்லாம் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க என் மேல கை வச்சீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு திமுக கவர்மெண்ட்டை கண்டிக்கிறாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை நான் ஒரு தொண்டனே, பாஜக கட்சியோட ஒரு தொண்டை. எதிர்கட்சியில ஏதாவது ஒரு குழு கிடைக்குதா, ஏதாவது தப்பு நடக்குதா, அதை கண்டிப்பா மக்களுக்கு தெரிவிக்கிறதா ஒரு எதிர்கட்சியோட தொண்டனோட என்னோட வேலை. நீங்க என்னென்ன தப்பு பண்றீங்களோ அதை கண்டிப்பா நான் இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துவேன். எனக்கு பயம்லாம் கிடையாது. ஒரு டைமு திமுக ஊழல் பண்ணதை நான் லிஸ்ட் வெளியிட்டேன். அதுக்கு திமுக நீங்க என்ன பண்ணீங்கன்னா, இவர் மேல ஆக்ஷன் எடுப்பேன், அரசாங்கத்தோட சீக்ரெட்ஸ்லாம் வெளியே விடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை மேல ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு திமுக காரங்க நீங்க சொன்னீங்க என் மேல. Okay, correct. இப்போ கூட நான் அதை தான் சொல்றேன், வெளியிடுங்க. நான் நான் அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டேன். நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சீங்கன்னா இன்னும் நிறைய உங்களை பத்தியான அப்டேட்ஸ் இருக்கு, அதெல்லாம் கண்டிப்பா ஒவ்வொன்றா நான் வெளியிடுவேன். நான் சும்மா மட்டும் இருக்க மாட்டேன், என்னை நீங்க தொடவே முடியாது அப்படின்னு சொல்றாரு.